Hello friends and viewers and subscribers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. பட் ஆனால் நாங்கள் கொஞ்சம் ரொம்ப டல்லாக தான் இருக்கோம். எதுக்காக அப்படின்னா, என்னோடய பையனுக்கு வந்துட்டு கண்டினியூஸ்லி லாஸ்ட் மண்டேலேருந்து ஃபீவர். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோடய சின்ன பையன் இருக்குல்ல, சரண்குட்டி பாருங்கள் அங்கே இருக்காங்க, அவருக்கும் ஹெல்த் ப்ராப்ளம், பெரிய பையனுக்கும் ஹெல்த் ப்ராப்ளம், இன்க்ளூடிங் ஒய்ஃபுக்கும் வந்து காய்ச்சல். ஸோ லாஸ்ட்டு 1 வீக்காகவே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். ஸோ அதனால தான் நம்ம லாஸ்ட்டு 1 வீக்காக வீடியோஸ் வந்து நம்ம போட முடியல. ஓகேங்களா? ஸோ இதுதான் ரீசன். ஸோ லாஸ்ட் என்னன்னு தெரியல, கண்டினியூஸாக வந்து ஃபஸ்ட்டு பெரிய தம்பிக்கு வந்து காய்ச்சல் வந்தது, அதுக்கப்புறம் சின்ன தம்பிக்கு காய்ச்சல் வந்தது, அதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு வந்துச்சு. ஸோ ஆல்ரெடி வீட்டில் ஆல்ரெடி மருந்தெல்லாம் இருந்துச்சு, ஆல்ரெடி சிரப்பெல்லாம் இருந்துச்சு. பட் அதெல்லாம் விட்டு பார்த்தோம். பட் 2 டேஸில் கொஞ்சம் நல்லா இருந்தது, நார்மலாக இருந்தது. திரும்ப வந்து மூணாவது நாள் வந்து திரும்ப காய்ச்சல் அதிகமாகிடுச்சு. சரி வேறு வழியே தெரில,
நாலு.
வேறு வழியே தெரில அப்படின்னு சொல்லிட்டு சரி திரும்ப ஹாஸ்பிட்டல் வந்தோம். செக் பண்ணிவிட்டு போனோம். திரும்ப செக் பண்ண அடுத்த நாள்லேருந்தே திரும்ப அதிகமாகிடுச்சு. அப்புறம் தம்பியால் வந்து நடக்கவே முடியல, கீழே வந்து கால் ஊனவே முடியல. ஸோ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது தூக்கிட்டு தான் வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே காரை பார்க் பண்ணிவிட்டு கார்லேருந்து வரும்போது தூக்கிட்டு தான் வந்தோம். தூக்கிட்டு வந்து அட்மிட் பண்ணோம். ஸோ சின்ன தம்பி வந்து இங்கே இருக்கார். என்ன பண்ணுறாரு பாப்பா.
தூங்கிக்கிறாரு.
சரண்குட்டி, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? அவருக்கும் உடம்பு சரியில்லை. சரி ஒய்ஃபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. எல்லாமே சரியாயிடும், சாமிகிட்ட வேண்டிகிட்ருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனிஷ்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ட்ரிப்ஸ் ஏறிட்டுருக்கு. ஓ கூடிய சீக்கிரம் வந்து சரியாயிடும். இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு 3 டேஸ் ஆகிடுச்சு. ஸோ 3 டேஸ் ஆ ஆ
இவரு அவங்க பசங்களுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. என்னை கண்டுக்கவே இல்லை. எனக்கு ஒரு ஒரு டேப்லெட் கூட வாங்கி தரல.
அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருமே நான் பார்த்துட்ருக்கேன். டேப்லெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால் லைட்டாக தான் இருந்துச்சு ஒய்ஃபுக்கு. பட் இப்போ கொஞ்சம் அதிகமாக ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் வந்து ஃபீவர் டேப்லெட் வந்து வாங்கி கொடுக்கணும். இல்லை ஹாஸ்பிட்டல் தானே இருக்கோம், இப்போ வந்து ஓபிடியில் போயிட்டு டோக்கன் புக் பண்ணிட்டு ஒய்ஃபுக்கு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம்.
நீங்களும் செக் பண்ணிக்கோங்க.
மேபி இன்னும் ஒரு 2 டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டலில் விட்டு டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஸோ அது வரைக்கும் வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி என்னம்மா
ப்ரே பண்ணிக்கோங்க.
நீங்களும் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி வேண்டிக்கோங்க, எல்லாருமே சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் சின்ன பிள்ளை தான் பாவம் ரொம்ப கஷ்டப்படுது, பெரிய பிள்ளையும் சின்ன பிள்ளையும் ஒய்ஃப் எல்லாருமே. ஸோ அதை விட எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி தெரியல. அதனால் வந்துட்டு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமா கண்டிப்பாக வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணுவோம், போடுவோம். இந்த ஒரு லாஸ்ட் 1 வீக் போட முடியல. கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் ஒரு 2 டேஸ் கழித்து வீடியோஸ் ரெகுலராக வந்துட்டுருக்கோம்.
உங்களுக்காக இந்த வீடியோ.
உங்களுக்காகவே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ இல்லை அப்படின்னா தெரியாது. ஸோ அந்த ஒரு அப்டேட்டுக்காக தான் உங்களுக்கு அந்த video. Thank you so much friends. Bye bye.